வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். குரு வக்ரம் அக்டோபர் 18 தான் அதிசார குரு பயிற்சியாக கடகராசிக்கு வந்தார். இப்போ உடனே வக்ரமாகிறார் அங்கேயே. அதாவது கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு வந்து அங்கேயே வக்ரமாகிறார். இது வந்து நவம்பர் 11 2025 முதல் 5/12/2025 வரை 26 நாட்கள் அங்கே வக்ரகதியில் இருப்பார். ஏன் இது முக்கியமாக நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னாக்கா, உச்ச வீட்டில் வந்து வக்கரமாகிறது இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உச்சம் அப்படிங்கிறது ஃபுல் பவர், வக்கரம் அப்படிங்கிறது அது நீச பலனை கொடுத்துரும். அதாவது நீசத்துக்கு உண்டான பலன், நீச பலன் நம்ம எடுத்துக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட்டான பலன்களை அந்த குரு பகவான் கொடுப்பார். இது வயது ரீதியாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய வயதுக்கு நடக்கக்கூடிய தசைக்கு இந்த உச்ச வக்ர கிரகம் குரு பகவான் என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கடகராசி. இந்த கடகராசியில் 3 நட்சத்திரங்கள், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கு இந்த குரு வக்ரம். இப்போ ஜென்ம ராசியில் குரு வக்ரமாகி அப்படியே 12ஆம் இடத்துக்கு போகிறார். அதே நட்சத்திரம் தான், புனர்பூச நட்சத்திரத்தில் தான் இருப்பார் இந்த குரு பகவான். ராசிக்கு வந்து 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு. இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம். இந்த கிரகம் வக்ரமாச்சுன்னா எப்படி பலன்களை கொடுக்கும்? வக்ரம்ங்கிறது ஜென்ம ராசியில், அதுலேயே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அது 12ஆம் இடத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும். இது நன்மை செய்யுமா தசாபுத்தி ரீதியா? இப்போ புதன் தசையிலேருந்து பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 22 வயசுலேருந்து 39 வயசு வரைக்கும் வரும். ஏன்னா புதன் தசையை நம்ம சொல்லிதான் ஆகணும். குழந்தை பருவத்தில் போகிற தசை கிடையாது. ஆயில நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் குழந்தை பருவத்தில் இந்த தசை அப்படிங்கிறது போயிடும். இன்னொன்று வந்து பூச நட்சத்திரம் வந்து 4ஆம் பாதம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து சின்ன வயசுல இந்த புதன் தசை அப்படிங்கிறது போயிடும். 20-22 வயசுக்குள்ளே முடிஞ்சிடும். என்னதான் இருந்தாலும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். நன்மை செய்யாத கிரகம் இந்த புத பகவான் இந்த ராசிக்கு. அதாவது சந்திரனோட வீட்டுக்கு புதன் நன்மை செய்யாது, புதனுடைய வீட்டுக்கு சந்திரன் நன்மை செய்யாது. அப்படிதான் எடுத்துக்கணும். இப்ப வேலை வாய்ப்பெல்லாம் முயற்சி பண்றீங்க, குரு வக்கர காலங்கள் எப்படி இருக்கும்? புதன் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தையே கொடுத்துட்டு வருதா? குரு பகவான் வந்து வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா சொந்த நட்சத்திரம் தான், இல்லைன்னு சொல்லலை. 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் ப்ராப்ளத்தை கொடுக்குமே தவிர மற்றபடி எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு, வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை சிறப்பாக கொடுத்துரும்.
வெளிநாடு வேலை வாய்ப்புகள், அப்படி இல்லை இங்கே நான் வேலை தேடிட்டு இருக்கேன், வேலை கிடைக்கல, அந்த வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறீங்க, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ரொம்ப அழுத்தங்க, எனக்கு சுற்றி எதுவுமே சரி கிடையாது, அதெல்லாம் இப்போ சரியாகும். வேலை ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாமே சரியாகும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இப்போ திருமணம் நடக்கும். குரு வக்கரத்துக்கும் திருமணத்துக்கும் அந்த அளவுக்கு பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. குரு வக்கரமாச்சுனாக்கா திருமணம் தடைப்பட்டுரும். 12ஆம் இடத்துல வக்கரமாகும் போது திருமணம் தடைப்பட்டுரும். குரு பலம் இல்லை, இப்போ வேண்டாம் திருமணம் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரமாக இருந்தால், 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருந்தால், இப்போ தசா நடத்தக்கூடிய கிரகமும் வீக்காக இருந்துச்சுன்னா மட்டும்தான் ரொம்ப லேட்டாகும், இல்லைன்னா திருமணம் நடந்து பிரச்சனையாகி பிரியக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அதே தசை நல்லா இருக்கு, ஆனால் குரு மட்டும் சரியில்லை, ராகு கேதுவோட சேர்ந்துருக்கு, வக்கரமாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த 23ல இருந்து, அதாவது 22ல இருந்து 25, 26, 27 வரைக்கும் திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாக்கா, இந்த 25, 26 வயசு வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து திருமண தடைகள் உண்டு. வக்கரமாக இருந்தா, ராகு கேதுவோட சேர்ந்திருந்தா. ராகு கேதுவோட சேரல, வக்கரமா இல்லை, நல்லா இருக்கும். இப்போ திருமணம் முடியும். அவங்களுக்கு மட்டும்தான் திருமணத்தில் நல்ல ஒரு ஏற்றம், அது மாதிரி எடுத்துக்கணும். இப்போ திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் வந்து இப்போ சால்வ் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு எல்லாமே வந்து கிளியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் ஒற்றுமை ஆவாங்க. இப்போல்லாம் வந்து மைண்டு நல்லா இருக்கும், நல்ல முடிவு எடுப்பீங்க. வேலை ரீதியாக உங்களுக்கு வந்து தொந்தரவுகள் எதனா இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல நட்புகள் இந்த காலகட்டங்களில் சேரும். நல்ல நண்பர்கள் வட்டாரம், அதாவது நிறைய பேர் உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்போதைக்கு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் 6ஆம் அதிபதி வக்கரமாகிறதுனால கடன் வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி தொழில் நல்லபடியாக போயிட்டு இருக்கு அப்படின்னா நல்லபடியாக போகும், உங்களுக்கு பிரச்சனை வராது. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். வருமானத்துலலாம் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது, மன அழுத்தங்களை கொடுக்காது, மனசு ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். தொழிலில் கடன், பெரிய கடன்களை வேண்டாம், புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. பாகிஸ்தானாதிபதி கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார். புதிய முயற்சி எடுத்தால் மட்டுமே, புது தொழில் ஆரம்பிக்கிறது, புதுசாக இடம் மாத்துறது, அது மாதிரி. அதனால் புதன் தசையில் இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது நல்லது. அதன் பிறகு கேது தசை. கேது உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ராசிக்கு இப்போ சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணுது, அதாவது மகரம் கும்பம் அந்த வீட்டில் இருந்து தசை பண்ணால், குருவுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள், வேலை வாய்ப்பு எம்ப்ளாயாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது, அவ்வளோலாம் பிரச்சனை வராது. என்ன ஒரு நாள் முன்ன பின்ன வந்து ப்ரெஷர் அதிகமாகும், ஒரு நாள் இருக்கிற மாதிரி இருக்காது வேலை வாய்ப்பில். ஓரளவுக்கு வந்து இப்போ நல்லா இருக்கு, ஒரு நாளைக்கு நல்லா இருக்குது, பரவாயில்ல, வேலை நல்லபடியாக போயிட்டுருக்கு, இன்னைக்கு பரவாயில்ல, கொடுத்த வேலையை முடிச்சிட்டோம், எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்கு. மறுநாள் வந்து அது அப்படியே வேறு மாதிரி மாறும். கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், சுற்றி இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும் வேலை வாய்ப்பில், அதாவது எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்.
தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் பண்ணுறவங்க வந்து ஆறாம் அதிபதி வக்கரமாகிறது. இப்போ கடன் பிரச்சனை எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாம் அதுக்கு உண்டான பணம் வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வரும், இல்லைன்னு சொல்லலை. புதிய முயற்சிகள், புதுசாக கடன் வாங்கி தொழில் பண்ணுறது, இது எல்லாமே வந்து கெடுபலன்களை கொடுத்துரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த குரு வக்கர காலங்களில். அதாவது சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணால் ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். டோட்டலாகவே தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வருமானத்தில் கொஞ்சம் கம்மி பண்ணும், வருமானம்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். நீங்கள் உஷாராக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்தளவுக்கு வராது, வருமானம்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் சமாளித்து தொழில் பண்ணணும், அவ்வளோதான். தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது எம்ப்ளாயி தவிர்த்து நீங்கள் இதுதான் பாதை, இப்படி தான் இருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னாக்கா, நீங்கள் போகிற பாதையில் நீங்கள் கவனமாக போனீங்கன்னாக்கா கெடுபலன்களே கிடையாதுன்ற. நீங்கள் தெரியாமல் போனால் தான் ஒரு சில இதில் மாட்டிப்பீங்க. அதனால் சொல்கிறேன், இந்த கேது பகவான் வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி உங்களுக்கு சிறப்பு. குரு வக்கர காலம் அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கெல்லாம் வருமானம் வரும். இப்போ கடனை வந்து குடுக்கல் வாங்கல இருக்கு இல்லையா, அதெல்லாம் சிறப்பாக போகும். குரு வந்து அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. வக்கர காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. அதாவது சனியோட வீட்டில் குருவோட வீட்டில் இந்த ரெண்டு இடத்துல அந்த கேது பகவான் இருந்து தசை பண்ணால் மட்டுமே நீங்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் நடத்தணும். வேற எங்கே இருந்து தசை பண்ணாலும் சரி, சுக்கிரனோட வீட்டில் இருந்து தசை பண்ணால் கூட அந்த அளவுக்கு கெடுபலங்களை கொடுக்காது இந்த கேது பகவான் குரு வக்கர காலங்களில். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர தசை. சுக்கிரன் இந்த கடகராசியில சுக்கிர பகவானுடைய தசையில நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. அதாவது அஷ்டம சனியில. இப்போ திருமண வாழ்க்கை ரீதியாக நிறைய பேர் ப்ராப்ளத்தில் இருப்பீங்க. அந்த ப்ராப்ளம் இப்போ சால்வ் ஆகும். பழைய பஞ்சாயத்து, புது பஞ்சாயத்து எதுவுமே எல்லாமே கிளியர் ஆகும் உங்களுக்கு. கோர்ட்டு கேஸு வழக்கு எல்லாமே கிளியர் ஆகும். குரு வக்கர காலங்களில் அந்த 12ஆம் இடத்துல வக்கரமாகும் போது கூட நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும், பண வரவை கொடுக்கும். இப்போ வந்து பண வரவுனாக்கா எதிர்பார்த்த வரவு ரொம்ப நாளாக கொடுத்து வச்சு வரல வரல சார், இப்போ அஷ்டம சனியில் மாட்டினது வரல, எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது, நான் வட்டி மேலே வட்டி கட்டி நான் தேவையில்லாத பிரச்சனையை அனுபவிக்கிறேன், வீட்டில் வந்து குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப சரியில்லை, இது எல்லாமே கிளியர் ஆகும். ஜென்ம ராசியில் குரு தான் இல்லைன்னு சொல்லலை. கஷ்டப்படக்கூடிய தசை அப்படின்னாக்கா இது வந்து சுக்கிர தசையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேர் நல்லா இருப்பாங்க. அதாவது சுக்கிர தசைங்கிறது 12ல இருந்து தசை பண்ணால் 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா இந்த அவயோக கிரகம் அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுக்குது இந்த சுக்கிர பகவான். இதே சுக்கிரன் வேற இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அவருக்கு வந்து பலம் கொடுத்த மாதிரி. அப்போ இந்த சுக்கிரன் வந்து இந்த கடகராசிக்கு நன்மை செய்யாது, நிறைய கஷ்டப்படுவீங்க. இது மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போ பண வரவு உண்டு. எம்ப்ளாயாக இருக்கிறீங்கனாக்கா பயப்பட தேவையில்லைங்க, நல்லாவே இருக்கும். அந்த ப்ரொமோஷன்லாம் பரவாயில்ல.
இப்போ இடமாற்றங்கள், அதாவது ஒரு சேர் மாதிரி உட்கார்றது, ஒரு ப்ரொமோஷன், அது இன்க்ரிமெண்ட், இது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் சரி, அதாவது அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு வேலை எம்ப்ளாயாக இருக்கிறீங்க அதெல்லாம் இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஒரு வேலையில் இருக்கிறீங்க, நல்ல ஒரு டிஜிட்டல் சேலரி வாங்குறீங்க, அந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் எம்ப்ளாய்க்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். இப்போ ஒரு பிளான் பண்ணுவீங்க, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஏதோ ஒன்று, எதுவுமே இல்லாமல் இருந்திருப்பீங்க. திடீர்னு ஒரு பணம் வந்து ஏதோ ஒரு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள், வண்டி வாகன சேர்க்கை, இதெல்லாம் இந்த சுக்கிர தசையில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். நிறைய பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில தான் நெருக்கடி கொடுத்துருக்கு. ஒருத்தருக்கு ஒவ்வொரு இடம், அதாவது இருக்கிற இடத்த பொறுத்துன்னு வச்சுக்கலாம். ஒருத்தருக்கு வந்து கடன் பிரச்சனை, ஒருத்தருக்கு வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை, ஒருத்தருக்கு வந்து சொத்து ரீதியாக பிரச்சனை, ஒருத்தருக்கு 3 4 பிரச்சனைகள். இந்த 4 பிரச்சனையும் ஒரே ஆளுக்கு வந்திருக்கு. அது மாதிரியே இருக்கும் இந்த சுக்கிர தசைங்கிறது. இருக்கிற இடத்த பொறுத்து எங்கெங்கெல்லாம் கை வச்சிங்களோ, எதெல்லாம் முயற்சி பண்ணீங்களோ, அஷ்டம சனியில நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் இந்த சுக்கிர பகவான். அது எல்லாமே கிளியர் ஆகிடும். டோட்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேருக்கு வந்து கிளியர் ஆகிட்டே வந்துடுச்சு அந்த சுக்கிர பகவான். 1 2 இருக்குது, ஒரு சில பேருக்கு மட்டும் ஒரு சில ப்ராப்ளம் இருக்குது, இன்னும் சால்வ் ஆகாமல் இருக்குனாக்கா பரவாயில்ல, அதெல்லாம் கிளியர் ஆகிடும். இன்னும் ஜென்ம ராசிக்கு வந்து குரு பகவான் வரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுக்கிர தசையில் இருக்கிறவங்களுக்கு கையிலே பிடிக்க முடியாது, அந்த லெவலுக்கு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சூரிய தசை. சூரியன் ராசிக்கு 2 கூடைய தசை. இது பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம். ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குடும்ப வாழ்க்கையை சொல்லக்கூடிய கிரகம். இந்த சூரிய தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன் கடகராசிக்கு ஒரு சில பேருக்கு மட்டும்தான் பாதிப்பு, மற்றவங்களுக்கு யாருக்குமே கிடையாது, நல்லாவே இருக்கும். இந்த குரு வக்கர காலம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். திடீர்னு நல்ல ஒரு முயற்சி எடுப்பீங்க. உடல்நிலை தொந்தரவுகள், அதாவது மருத்துவ செலவுகள்லாம் இருந்தால் குறையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை தீரும். கடன் வரல, கொடுத்த கடன் வரலன்னா இப்போ வரும். பண வரவுகளை கொடுக்கக்கூடியது சூரிய தசை. முழுக்க முழுக்க சொல்லணும்னாக்கா குரு வக்கர காலம் பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது சூரிய தசையில் இருக்கிறவங்களுக்கு. நல்ல ஒரு ஏற்றங்களை தரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து சந்திர தசை. சந்திரன் எந்த வயது காலகட்டத்தில் இந்த சந்திர தசை நடந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள். ஏன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் தான் தசை பண்றாரு. அஷ்டம சனி எல்லாம் ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம், இப்போ நல்லாவே இருக்கும். கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அடுத்து வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சந்திர தசை அப்படின்னா சனியோடைய நட்சத்திரம் அது. இப்போ வக்கரமாக இருக்கிறார். வக்கர நிவர்த்திக்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கும். பொருளாதாரம், வேலைவாய்ப்பு எல்லாமே, குடும்ப உறவுகள், வாரிசுகளோட வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ஆயில நட்சத்திரம். இந்த ஆயில நட்சத்திரத்தில் சந்திர தசை நடக்குதுன்னா முதல் 5 வருஷம், பின்னாடி 5 வருஷம் சனி புத்திக்கு பிறகு, அதாவது சந்திர தசையில் சனி புத்திக்கு பிறகு 5 வருட காலங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. இந்த 5 வருட காலத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அது சொல்ல முடியாமல் துயரத்தெல்லாம் இருந்திருப்பீங்க இந்த சந்திர தசையில். அது எல்லாமே மீண்டு வந்தாச்சு. இப்போ வந்து வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம், மன நிறைவை கொடுக்கக்கூடிய காலம், உடல்நிலை தொந்தரவுகளை வந்து இப்போ நிவர்த்தி ஆகக்கூடிய காலம், மருத்துவ செலவு கம்மியாகும், பண வரவு கொடுக்கும். யாராருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் நிறைய இருக்கும், அதாவது இந்த சந்திர தசையில் இருக்கிறவங்களுக்கு ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள உறவு முறைகள் நிறைய சிக்கல்லாம் கொடுத்துச்சுல, அதெல்லாம் மாறும். உறவுகள் ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு, அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவுகளை கொடுக்கும். நிறைய சொல்லலாம், பாசிட்டிவாக நிறைய சொல்லலாம், அருமையாக இருக்கும். நீங்கள் குரு வக்கரத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. மீண்டு வந்துட்டீங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 60-70% பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. இன்னும் ஒரு 30% இருக்குது. அதுதான் உங்களுக்கு வந்து பெரிய வலியை கொடுத்துட்டு வருது இந்த ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு. எல்லாமே மாறும் டோட்டலாக. அது எந்த தசையாக இருந்தாலும் சரி, இந்த தசைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சுக்கிர தசைக்கும் சொல்லலாம். சுக்கிரன்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அந்த ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு படாத பாடு, அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. ஆயில நட்சத்திரக்காரர்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்டீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு நிலைமைக்கு வர போறீங்க அந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடகராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தசாபுத்தி ரீதியாக குரு வக்ரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கன்ஃபார்மாக கொடுக்கும். நன்றி.